சிவகங்கை மாவட்டம் முத்தூர் வாணியங்குடி பழனி அவர்களின் ஆதி ஐயனார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் S R Pattinam V K K நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, இன்றைய வீரா வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் முத்தூர் வாணியங்குடி பழனி அவர்களுடைய ஆதி ஐயனார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசுத்தொகை வென்றே தீரும் என ஒற்றை நோக்கோடு சீட்டிலே கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது. இந்த கௌரிப்பட்டி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் முத்தூர் வாணியங்குடி பழனி அவர்களுடைய ஆதி ஐயனார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் S R Pattinam V K K நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம் இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
இல்லை ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் அவரது மறை காளையை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்க.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பன்னங்குடி பெரிய நாயகி அம்மன் குழு வீரர்கள் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு உடனடியாக விழா மைதானத்துக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக காளையார் கோவில் தர்ம முனீஸ்வர துணையோடு ருக்மலி அம்மாள் மூர்த்தி காளை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பையூர் என் என் கே நபானி நினைவு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் பக்கத்துல வந்துருங்க. ரெண்டு சுற்று அறிவிச்சாச்சு, தயவு செய்து விழாக்குழுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. தற்சமயத்திலே
ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய புரிந்து கொண்டிருக்கின்ற கௌரிப்பட்டி மதன் அவர்களை விழா மேடை கிளைக்கின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
கௌரிப்பட்டி மதன் அவர்களை விழா மேடை கிளைக்கின்றார்கள்.
சீட்டிட கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோணும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா?
இல்லை ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பு பரிசினையும் பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட்டா,
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
ஆட்டங்கள் உரிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மலம் அணைக்கின்றது.
இந்த கௌரிப்பட்டி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை,
சிவகங்கை மாவட்டம் முத்தூர் வாணியங்குடி பழனி அவர்களுடைய ஆதி ஐயனார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
S R Pattinam V K K நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவது காலையா
காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம்
நாளை மாட்டினோட உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமமைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய புரிந்துள்ள கௌரிப்பட்டி மதன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மறந்து அக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலை நேர
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் முத்தூர் வாணியங்குடி பழனி பூமி அவர்களின் ஆதி ஐயனார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகாமையில் உள்ள S R Pattanam V K K நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்லா ஆட்டம் ஈறு கலைந்து ஏங்கும்,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மண்மணக்கின்றது.
இந்த கௌரிப்பட்டி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
கௌரிப்பட்டி குணசீலன் விழாமடை கலக்கின்றார்கள்.
கௌரிப்பட்டி குணசீலன் அவர்களை விழா குழுவின் சார்பாக விழா மேடைக்கு வருமாறு அன்பு அழைக்கப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் முத்தூர் வாணியங்குடி பழனி பூமி அவர்களின் ஆதி ஐயனார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா. தற்சமயத்திலே அண்ணன்
ராஜ ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நெடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை.
சிவகங்கை மாவட்டம் முத்தூர் வாணியங்குடி பழனி பூமி அவர்களின் ஆதி ஐயனார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளை எப்படி மடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தாவணி தொட்டு கண்ணியன் கைப்பிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
மாமா இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ்கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
S R Pattinam P K K நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர்
சீட்டில் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண்ணு வீரம் தீராது என்பதற்கு இணங்க சிவகங்கை மாவட்டம்
அண்ணே, இந்த வாடிவாசல் நிற்கிற உன்னாட்டை கொஞ்சம் தள்ளி போடுங்கண்ணே. வாடிவாசல்ல உன்னாட்டை பாட்டிருக்கீங்களா, கொஞ்சம் தள்ளி போடுங்க. தயவு செய்து இந்த வாடிவாசலுக்கு வர்ற வழியில இரு சக்கர வாகனம் நான்கு சக்கர வாகனம் பாத்தீங்கன்னா தயவு செய்து எடுத்துருங்க. போக்குவரத்துக்கு இடையூறு பண்ணாதீங்க.
ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய புரிந்துள்ள
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி பத்தே நிமிடம்.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய புரிந்துள்ள பதினெட்டாம் படி கருப்பர் துணையுடன் சமத்துவபுரம் கு காளிதாஸ் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
ஊர
இந்த
மனோபாலா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றார்கள். மனோபாலா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றார்கள்.
பதினெட்டாம் பட்டி கருப்பர் துணையுடன் சமத்துவபுரம் கு காளிதாஸ் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஈசன் டைல்ஸ் உரிமையாளர் குமரேசன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
கௌரி கெளரிப்பட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஊராட்சி செயலாளர் சேகர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை.
மனோபாலா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். செல்லக்கண் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றார்கள்.
சமத்துவபுரம் மாட்டினுடைய உரிமையாளர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சேகர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றார்கள். ரவி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றார்கள்.
சமத்துவபுரம் மாட்டினுடைய உரிமையாளர் கு காளிதாஸ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் அவரது மறை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பன்னங்குடி பெரிய நாயகி அம்மன்
ஊர் அம்பலகாரர் மணிமுத்து அம்பலம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றார்கள். ஊர் அம்பலகாரர் மணிமுத்து அம்பலம் அவர்களுக்கு சந்தனம் சேர்வார் அவர்கள் விழாமடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கப்படுகின்றார்கள். சந்தனம் சேர்வார் அவர்களை விழா குழுவின் சார்பாக விழாமடைக்கு வருமாறு இதை சொல்லி முடிங்க சீக்கிரம்.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
வெற்றி பரிசை நிலைநாட்டிட.
சுப்பிரமணியன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றார்கள். சபாபதி சுப்பிரமணியன் அவர்களுக்கு குமார் கட்டம்பலம் பாண்டி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றார்கள். கட்டம்பலம் பாண்டி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றார்கள். அடுத்த ஆள் இருந்தா சொல்லி முடிச்சிருங்க. வடமாடு புகழ் ஆட்ட நாயகன் கௌரிப்பட்டி ரஞ்சித் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றார்கள். வடமாட்டினுடைய வடமாடு புகழ் ஆட்ட நாயகன் ரஞ்சித் அவர்களுக்கு கௌரிப்பட்டியை சேர்ந்த ரஞ்சித் அவர்களுக்கு பொன்னாடி போற்றி கௌரவிக்கின்றார்கள். வேற யாருப்பா இருந்தா சொல்லிருங்க, முடிச்சிருவேன்.
வேற ஆள் இருக்கா சொல்லிருங்க. சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கட்டம்பலார் விஜய் விஜய் கட்டம்பலார் அவர்களை விழா குழுவின் சார்பாக விழாமடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கப்படுகின்றார்கள்.
கௌரிப்பட்டி மெம்பர் கருப்பையா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி போல சுட்டப்படுகின்றார்கள்.
ஜோர கைதட்டுங்கள், சீட்டு சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காளைகள் சிறந்த காளை, சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சில நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க.
நேரங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன.
உங்கள் காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள் பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற Thiru S V P Nachiyar group company Mayilrayan Kottai நாடு பெருங்குடி கிராமம் எஸ் வி பி நாச்சியார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக நண்பர் வரவேற்கின்றார்கள்.
சீட்டு நீங்க கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாச்சியார் குரூப்ஸ்
காவல்துறையை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கு கெளரிப்பட்டி கிராமத்தார்கள் இளைஞர் சார்பாக பொன்னாடி போற்றி கௌரவிக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். காவல்துறையை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றார்.
ஊராட்சி மன்ற தலைவர்
மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
அண்ணே, அடுத்த மாடு அறி அறிவிச்சாச்சு, மாடி வாசல்ல கொண்டு வந்துருங்க.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசைகளை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
அதிக வேளையிலே மனமகிழ மாட்டா.
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா
தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களின் வேட்டையா
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கை காயென பொறுத்திருந்து பார்ப்போம்.
சென்ற இடமெல்லாம் முத்தூர் வாணியங்குடிக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார். முத்தூர் வாணியங்குடி பழனி அவர்களின் ஆதி ஐயனார் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகாமையில் எஸ் ஆர் பட்டணத்தை சேர்ந்த
VKK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோ வேய் வாழ ஒரு ஆளு வாழை விட்டதுக்கு அப்புறம் வாழை பிடிச்சுக்க.
தம்பி வாழை விட்டோன்னே அடுத்த ஆள் வாழை பிடிக்கணும்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு முத்தூர் வாணியங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
எஸ் ஆர் பட்டினத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க மாத்திரம் போட்டினா இது இல்லையா போட்டி?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் மாட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் S R Pattinam P K K நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். வாங்க. வெள்ள.